அக்கா தங்கையோடு எவன் பிறந்திருந்தாலும் இல்லை, பெண்களை மதிப்பவர் எவராய் இருப்பினும் இந்த காணொளியை காணும் போதும் கேட்கும் போதும் மனதளவில் பாதிக்கப்படுவீர்கள். எப்படிப்பட்ட சமுதாயத்தில் நாம் வாழ்கிறோம் என்பதற்கு பொள்ளாச்சி மாணவிகளை சீரழித்த இந்த அயோக்கியர்களின் நம்மோடு இருக்கிறார்கள் என்பதுதான் வருத்தத்துக்குரிய விஷயம். ஒரு விடுதியின் அறை. அதனுள், டேய் நான் உன்னை நம்பித்தானே இங்கே வந்தேன், இவங்க கூட இருக்கவா வந்தேன் என அரை நிர்வாண கோலத்தில் கட்டிலில் உட்கார வைக்கப்பட்டிருக்கும் இளம் பெண்ணின் கதறல் கேள்வி. அந்த வீடியோவை பார்க்க நேரிடும் எவரையும் குலை நடுக்க வைத்துவிடும். காதல் வலை வீசி அந்த பெண்ணை அழைத்து சபைராஜன் என்கிற ரிஸ்வந்த் தன் முதுகுக்கு பின்னால் ரகசியமாய் செல்போனில் படம் எடுத்துக் கொண்டிருக்கும் தன் நண்பர்களை சைகை மூலம் அழைக்கிறான். அந்த இளம்பெண் கையெடுத்து கும்பிட்டு என்னை விற்று என்னை விற்று என கதறும். சபைராஜன் நண்பனான திருநாவுக்கரசு டீம் நுழைகிறது. தலையில் அடித்துக்கொண்டு அழுகிறாள் அந்த இளம்பெண். அதற்கடுத்த வீடியோவில் லெக்கின்ஸ் பேண்டோடு இருக்கும் அந்த இளம்பெண், அண்ணா பெல்ட்டால் அடிக்காதீங்க அண்ணா, அண்ணா என்னை அடிக்காதீங்க அண்ணா, நான் கழட்டுகிறேன் என துடிதுடித்தபடி அழுவதும் இதயத்தை இரு துண்டாக்குகிறது. இந்த வீடியோக்கள் வெறும் சாம்பிள் தான். நிறைய வீடியோஸ் போலீஸ்கிட்ட இருக்குது. இவனுங்க நிறைய பொண்ணுங்களை இப்படி தான் துன்புறுத்திருக்கானுங்க. அதில் முக்கியமானவன் திருநாவுக்கரசு என கோவை பொள்ளாச்சியை சேர்ந்த ஒரு இளம் பெண் நம்மிடம் கதறியபடி சொன்னார். பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தை சேர்ந்த போலீஸ் அதிகாரியிடம் பேசினோம். மொத்தம் 1100 வீடியோக்கள், ஏராளமான ஃபோட்டோக்கள் எல்லாம் கிராமத்திலிருந்து இங்கே பொள்ளாச்சி டவுனுக்கு படிக்க வர பொண்ணுங்க, கடைகளை வேலை செய்கிற பொண்ணுங்களை எல்லாம் காதலுங்கிற பேரில் நம்ப வச்சு கோட்டூர்புரம் பகுதியில் இருக்கின்ற சின்னம்மபாளையம் பண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் 10க்கும் மேற்பட்ட பசங்க பண்ண அக்கிரம்தான் வீடியோ பதிவாகியிருக்கு. பண்ணை வீட்டு பையன் திருநாவுக்கரசு தான் கேங் லீடர். கந்து வட்டி பிஸ்னஸ். அவன் அப்பா தமாகாக்காரர். திருநாவுக்கரசு கூடவே சுத்துற சுபாகர், பிரேம், கெரோன், பைக் பாபு, சதீஷ், வசந்தகுமார், பாபு, செந்தில், ஆச்சிப்பட்டி மணிகண்டன் இவனுங்க எல்லாரும் ஸ்கூல் காலேஜ் போய் நின்றுக்குவானுங்க. எதிர்படுற பொண்ணுங்கக்கிட்டேயே பேசி நம்பர் வாங்கிடுவானுங்க. அப்புறம் அந்த நம்பரில் பேசுறது திருநாவுக்கரசு தான். பேசி மயக்கி சம்மந்தப்பட்டவர்களிடம் திரும்ப போனை கொடுத்துருவானுங்க. அடுத்த நாள் அவனவன் ரெடி பண்ணின பொண்ணுங்களை கூட்டிகிட்டு சின்னம்மாபாளையம் பண்ணை வீட்டுக்கு வந்துடுவானுங்க. அங்கே காதல் மயக்கத்தில் உள்ள பெண்கள் அலங்கோல உடையில் ரகசியமாய் வீடியோ எடுத்துருவான் அந்த திருநாவுக்கரசு. அப்புறம் அவனும் அவனோட கேங்கும் உள்ளே நுழைஞ்சி பொண்ணுங்களை கதற கதற நாசப்படுத்தி வீடியோ எடுத்துடுவானுங்க. அதை வெளியிட்டுடுவோம்னு மிரட்டி மிரட்டி நினச்சதப்பெல்லாம் பண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவானுங்க. இவனுங்க எடுத்த வீடியோக்களை பார் நாகராஜ்ங்கிற அதிமுக ஆளுங்கிட்ட காட்டியிருக்கானுங்க. அவனும் இந்த திருநாவுக்கரசு ரிஷ்வந்தோட சேர்ந்து பொண்ணுங்களை நாசமாக்கி அதிமுக கட்சி மேல்மட்ட நிர்வாகிகளுக்கு சப்ளை பண்ணியிருக்கான். எப்படி மாட்டினார்கள் என கேட்டோம். பொள்ளாச்சியை சேர்ந்த அகிலா, பெயர் மாற்றப்பட்டுள்ளது, என்கிற கல்லூரி மாணவி இந்த ரிஷ்வந்தின் காதல் வலையில் சிக்க அகிலாவை குறிப்பிட்ட இடத்திற்கு வர சொல்லி காரில் தன் சகாக்களோடு காத்திருந்தான் ரிஷ்வந்த். அகிலா காரில் ஏறியதும் அவரிடம் சில்மிஷம் செய்து தன் செல்போனில் ரிஷ்வந்த் படம் பிடிக்க அலறி திமிரிய அகிலாவோட செயினை அறுத்துட்டு காரில் இருந்து இறக்கி விட்டுட்டானுங்க. அந்த பொண்ணு கொடுத்த கம்ப்ளைண்டில் தான் இவனுங்க அரெஸ்ட் பண்ணினோம். அப்போ திருநாவுக்கரசு தப்பித்து விட்டான். பொள்ளாச்சி மக்கள் எல்லாரும் போராட ஆரம்பிச்சிட்டாங்க. திமுக காரங்க சாலை மறியலே பண்ணினாங்க. அதுக்கப்புறம் திருநாவுக்கரசு சரணடைகிறதாக வீடியோ அனுப்பினான். அவனையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. தொடர்ந்து விசாரிக்க இன்னும் என்னென்ன பயங்கரம் வெளியே தெரியுமோ என்கிறார் போலீஸ் அதிகாரி. இளம் பெண்கள் பிரச்சனையை தீவிரமாக எடுத்து போராடி வரும் திமுக இளைஞர் அணி நவநீத கிருஷ்ணன் அதிமுகவை சேர்ந்த பார் நாகராஜ் மீது வழக்கு பதிவு செய்து அரெஸ்ட் பண்ணினேன். அன்னைக்கு சாயந்தரமே சென்னையிலிருந்து ஃப்ளைட் மூலம் ஒரு வக்கீல் வருகிறார். அவர் ஜாமீன் விடுவிக்கப்படுகிறார். இங்கே உள்ள அதிமுக பிரமுகர்கள் பலரும் இந்த இளம் பெண்களை சீரழிச்சிருக்காங்க. திருநாவுக்கரசு மாவட்ட செயலாளர் பொள்ளாச்சி ஜெயராமன் தரப்புக்கு வேண்டியவர். அவரும் பொள்ளாச்சி நகராட்சி தலைவராக இருந்த கிருஷ்ணகுமாரும் குற்றவாளிகளை தப்பி விட பார்க்குறாங்க. புகார் கொடுத்த பெண்ணின் உறவினரை ஒரு கும்பல் கேஸை வாபஸ் வாங்க சொல்லி மிரட்டியிருக்கிறது. முழுமையான பின்னணி தெரியும் வரை நாங்கள் போராடுவோம் என்கிறார் ஆத்திரமாய். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக எம்பியான மகேந்திரனும் இந்த அகிலா வழக்கில் மறைந்திருக்கும் குற்றவாளிகளை கண்டறியப்பட வேண்டும் என தன் கருத்தை வெளிப்பட்டிருக்கும் நிலையில் அனைத்திந்திய மாதர் சங்கம் ராதிகா, கொங்கு நாட்டு கட்சி ஈஸ்வரன் ஆகியோர் இதே கருத்தை வலியுறுத்தி போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் ஆளுந்தரப்பு பிரமுகர்கள் பலரது பெயரும் இந்த விவகாரத்தில் அடிபடுவதால் முக்கிய குற்றவாளியான திருநாவுக்கரசு பலிகடா ஆகப்படலாம் என செய்தி காவல்துறை வட்டாரத்தில் கசிகிறது. இதுபோல செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.